அன்பான நண்பர்களே, வணக்கம். இன்றைய எங்கள் பயணத்தில் நாம் செல்லப்போகிறோம் கோயம்புத்தூரின் இதயத்தில் அமைந்துள்ள புளியகுளம் மகா விநாயகர் திருக்கோவிலுக்கு. உலகிலேயே பெரிய விநாயகர் சிலைகளில் ஒன்றாக விளங்கும் இந்த கோவில் பக்தர்களின் நம்பிக்கையின் மையமாக இருக்கிறது. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மேலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரலாறு மற்றும் தோற்றம். புளியகுளம் மகா விநாயகர் கோவில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. 20ஆம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் உள்ளூர் பக்தர்களின் முனைப்பால் உருவாக்கப்பட்டது. சுமார் 20 அடி உயரம், 11 அடி அகலம் கொண்ட இந்த விநாயகர் சிலை இந்தியாவில் மிகப்பெரிய ஒன்றாக கருதப்படுகிறது. கருங்கல்லால் ஆன இந்த சிலை ஒரே பாறையில் செதுக்கப்பட்டிருப்பது முக்கிய சிறப்பு. புளிய மரம் நிறைந்த பகுதியில் உருவானதால் இப்பகுதி புளியகுளம் என்று அழைக்கப்பட்டது. சிறப்புகள். விநாயகர் இங்கு பெரிய பிள்ளையார் என்று பிரபலமாக அழைக்கப்படுகிறார். ஒரே பாறையில் உருவாக்கப்பட்டதால் சிலை மிக வலிமையான ஆற்றல் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. சுவாமி முகத்தில் ஒரு விதமான சாந்தமும் கருணையும் வெளிப்படும் என்பது நம்பிக்கை. கோவிற் வளாகம் எப்போதும் பக்தர்களால் நிரம்பி வழிகிறது. இங்கு தினசரி சாந்திகள், விசேஷ பஜனை சங்கீதம் நடைபெறுவது குறிப்பிடத்தக்கது. பூஜை மற்றும் வழிபாடு. காலை, மதியம், மாலை என தினமும் 3 கால பூஜைகள் நடைபெறுகின்றன. கணபதி ஹோமம், சஹஸ்ரநாம அர்ச்சனை போன்ற சிறப்பு பூஜைகள் அடிக்கடி நடத்தப்படுகின்றன. பக்தர்கள் அதிகம் செய்வது அர்ச்சனைக்கு மாலை, வில்வம், கொழுக்கட்டை, தர்பூசணி போன்றன. சுவாமி தரிசனம் பெற்றவுடன் மனதில் வைத்த விருப்பங்கள் நிறைவேறும் என்பது நம்பிக்கை. திருவிழாக்கள். விநாயகர் சதுர்த்தி இங்கு மிகப்பெரிய கொண்டாட்டமாக நடைபெறுகிறது. அந்நாளில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து சுவாமிக்கு அழகு அழகான அளவில் கொழுக்கட்டை சமர்ப்பிக்கிறார்கள். பெருமாள் கோவில் உத்தவத்தில் போலவே இங்கு மகா அபிஷேகமும் அன்னதானமும் நடத்தப்படுகிறது. சப்பரங்கள், இசை நிகழ்ச்சிகள், தீப ஆராதனைகள் மிக அழகாக நடைபெறும். பக்தர்களின் அனுபவங்கள். பலரும் சொல்வது இங்கே வந்தாலே மனம் சாந்தமாகிறது என்று. மாணவர்கள் குறிப்பாக பரீட்சைக்கு முன் சுவாமியை தரிசிக்க வருகிறார்கள். தொழில், குடும்பம், கல்வி எல்லா துறைகளிலும் தடைகள் நீங்கும் என்பதே நம்பிக்கை. பயணம் செய்வது எப்படி? கோயம்புத்தூர் ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. பஸ் ஸ்டாண்ட், விமான நிலையம் ஆகிய இடங்களிலிருந்தும் எளிதில் செல்லக்கூடிய தூரம். கோவிலின் சுற்றிலும் நிறைய தங்கும் வசதிகளும் உள்ளன. அன்பான பக்தர்களே, புலியகுளம் மகா விநாயகர் கோவில் என்பது ஆன்மீக சக்தியும் பக்தியின் பேரொளியும் சேர்ந்த புண்ணிய ஸ்தலம். நீங்கள் கோயம்புத்தூருக்கு வரும்போது இந்த கோவிலை தவறாமல் தரிசிக்கவும். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மேலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த காணொளியில் வேறு ஒரு புண்ணியஸ்தல வரலாறோடு சந்திப்போம்.